பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, மேராஜ் இரவை பற்றி எல்லா ஆலிம்களும் கூற கேட்டிருப்பீர்கள். எனவே நான் அதையே உங்களுக்கு எடுத்து கூறி அதையே மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்பவில்லை. ஏற்கனவே நான் இது பற்றி பதிவு பழைய காலங்களில் நான் பதிவிட்டிருக்கிறேன். இருப்பினும் மேராஜ் இரவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடம் ஒரு கோரிக்கையை, ஒரு துவா செய்தார்கள். என்ன என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மேராஜ் இரவிலே, யா அல்லாஹ், இதர உம்மத்தர்களை அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக உடனுக்குடன் தண்டனை தந்து அழித்து விட்டாய். என் உம்மத்தினரை அவ்வாறு செய்து விடாதே, மரணத்திற்கு பின் அதற்குரிய தண்டனை அளித்து விடு என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்தார்கள். நபியே, நீரும் உங்களின் உம்மத்தினரும் சொர்க்கம் நுழையாத வரை வேறு எந்த நபியும் உம்மத்தினரும் நுழைய முடியாது என்று இறைவன் கூறியதாக திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அவர்கள் கூறினார்கள். எனவே இப்படிப்பட்ட துவாவை நமக்காக பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடம் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் அதற்கு தக்க பதிலை பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் தண்டனை நிச்சயமாக என்ன மரணத்திற்கு பின் நமக்கு நிச்சயமாக தண்டனை கிடைத்தே தீரும். எனவே அந்த தண்டனைகளை தவிர்க்க விரும்பும் நான் நல்ல அமல்களை மட்டும் செய்து தண்டனையை குறைத்து கொண்டு நேராக சுவனம் செல்லும் பாக்கியவான்களாக உம் நல்ல உம்மத்தார்களாக ஆக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வாஹர் தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.